நம் அன்றாட வாழ்வில் பல்வேறு தொழில்நுட்பங்கள் நிறைந்த சாதனங்களை பயன்படுத்துகிறோம். முன்பெல்லாம் மணிக்கணக்காக காத்திருந்து கடின உடலுழைப்போடு செய்த வேலை எல்லாம் தற்போது மிகவும் சுலபமாகிவிட்டது. இயந்திரங்களும் தொழில்நுட்பமும் மனிதனின் வேலைகளை பாதியாக குறைத்துவிட்டது. அப்படிப்பட்ட கண்டுபிடிப்புகளில் ஒன்றுதான் குளிர்சாதன பெட்டி. இதன் மூலம் காய்கறி, பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான உணவுப் பொருட்களை நம்மால் கெட்டுப்போகாமல் பாதுகாக்க முடியும். முன்பெல்லாம் இரண்டு முதல் மூன்று நாட்களில் காய்கறிகள் அழுகிவிடும். ஆனால் இப்போதோ ஒரு வாரம் வரை காய்கறிகள் அழுகாமல் இருக்கும். இவ்வாறு பயனுள்ளதாக இருக்கும் குளிர்சாதன பெட்டி குறித்து பல கேள்விகள் எழும். அப்படிப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு தான் விடை கண்டுபிடிக்கப் போகிறோம். குளிர்சாதன பெட்டியை இடையிடையே அணைத்து வைத்தால் மின்சார கட்டணம் குறையுமா என்பதுதான் அந்த கேள்வி. குளிர்சாதன பெட்டிகள் பொதுவாக இருபத்து நான்கு மணி நேரமும் இயங்கக்கூடியதாகத்தான் தயாரிக்கப்படுகின்றன. அவ்வாறு இருபத்து நான்கு மணி நேரமும் செயல்பாட்டில் இருந்தாலும் குளிர்சாதன பெட்டிக்கு ஒன்றும் ஆகாது. குளிர்சாதன பெட்டி சீராக செயல்பட்டு உணவுப் பொருட்கள் கெட்டுப்போகாமல் பாதுகாக்கும். இந்த சூழலில் குளிர்சாதன பெட்டியை ஒரு அல்லது இரண்டு மணி நேரம் அணைத்து வைத்தால் அதன் வெப்பநிலை மாறும். இதன் காரணமாக பெட்டிக்குள் இருக்கும் உணவுப் பொருட்கள் கெட்டுப்போய்விடும். எனவே குளிர்சாதன பெட்டி இருபத்து நான்கு மணி நேரமும் இயங்குவதுதான் சரியானதாக இருக்கும். அது மட்டுமன்றி ஒரு அல்லது இரண்டு மணி நேரம் குளிர்சாதன பெட்டியை அணைத்து வைத்தால் அது பெரிய மாற்றத்தை கொடுக்காது எனவும் கூறப்படுகிறது. அதாவது குளிர்சாதன பெட்டியை ஆப் செய்தவுடன் அதன் உள்ளே வெப்பநிலை உயரத் தொடங்கும். சிறிது நேரம் கழித்து நீங்கள் குளிர்சாதன பெட்டியை மீண்டும் ஆன் செய்யும்போது கம்ப்ரசர் குளிர்சாதன பெட்டியை அதே வெப்பநிலையில் மீண்டும் குளிர்விக்க அதிக நேரம் எடுக்கும். மேலும் அதைச் செய்வதற்கு இன்னும் அதிக மின்சாரம் செலவழிக்கும். அத்துடன் நவீன குளிர்சாதன பெட்டிகள் ஒரு தெர்மோஸ்டாட் மற்றும் ஒரு ஆட்டோ கட் ஆஃப் அம்சத்துடன் பொருத்தப்பட்டுள்ளன. இதனால் வெப்பநிலையை அடைந்தவுடன் கம்ப்ரசர் தானாகவே அணைக்கப்படும். இது குளிர்சாதன பெட்டியை குளிர்ச்சியாகவும் மின்சாரத்தை சேமிக்கவும் உதவும் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே நீங்கள் வெளியூர் பயணமாக எங்காவது செல்ல விரும்பினால் குளிர்சாதன பெட்டியில் இருக்கும் பொருட்களை வெளியே எடுத்து வைத்துவிட்டு அணைத்து வையுங்கள். மாறாக ஒரு அல்லது இரண்டு மணி நேரம் மட்டும் அணைத்து வைப்பது சிறந்த தேர்வாக இருக்காது.